வட்டெடுத்து பொறிக்கப்பட்ட கொற்றவை சிற்பங்கள் கடந்த ஆண்டு மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் நான்கு நடுக்கற்கள் வட்டு எழுத்து, கிரந்த எழுத்து, அடுத்து வந்து கிரந்த எழுத்துடன் கூடிய நாலு கொற்றவை சிற்பங்கள் கிடைச்சிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சிற்பம் தான் முதல் சிற்பம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனா நம்முடைய சில அறிஞர்கள், வரலாற்று அறிஞர்கள், இவருக்கு பூணூல் இருக்குது, முப்புரி நூல் அணிந்திருக்காரு, இது வந்து பிள்ளையார்பட்டி பிள்ளையாரை விட பிற்காலத்தது அப்படின்ற சில கருத்துக்கள் நிலவுகின்றன. இந்த கொற்றை சிற்பத்தை முகத்தை நல்லா சிதைச்சிட்டாங்க கல்லில் குத்தி குத்தி. ஒன்றிலிருந்து மற்றொன்றுக்கு மாறுகின்ற நிலையிலே விழுப்புரம் மாவட்டத்தில் ஏராளமாக கிடைக்குது. ஆனா இதுல கல்வெட்டு பொறிக்கப்பட்டிருக்க இடமே வித்தியாசமா இருக்கும். கக்கங்களில் வெட்டப்பட்டிருக்கிறது. கல்வெட்டு கக்கங்களில் வெட்டிருப்பது பதிவு செய்ய முடியல. பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் தெரியும். அதுல மகேந்திரவர்மனுடைய காலத்து எழுத்து பொறிப்பு இருக்குது. அதுதான் அது காவிரியாறு மகன் படுவன் என்ற சொல் இருக்கிறது. யாருடைய மகன் அந்த சிலம்பு வீரன், அவன் பேர் என்ன, அவ்வளவுதான் செய்தி, அதுக்கு மேல இல்லை.
அறுபதுக்கும் மேற்பட்ட கட்டுரைகளை வெளியிட்டு பதினெட்டுக்கும் மேற்பட்ட தமிழகம் மற்றும் புதுவை விருதுகளை பெற்று மேலும் தன் இணையருடன் சேர்ந்து பல தொல்லியல் ஆய்வுகளை மேற்கொண்டவரும் விழுப்புரம் சி வீரராகவன் அவர்கள் கண்டறிந்த மூத்த பிள்ளையார் கல்வெட்டு, கோழி நினைவுகள் போன்றவை இந்திய வரலாற்றுக்கு ஒரு புதிய வரவாக அமைந்துள்ளது. இன்றும் தம் உள்ளார்ந்த பணியை தமிழுக்கும் தொல்லியலுக்கும் ஆற்றி வரும் இவர் இன்று நம்மோடு எழுத்துப் பொறிப்புகளும் தெய்வ சிற்பங்களும் என்ற தலைப்பில் உரையாற்ற வருகிறார். அவரை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய ஆசான் வந்து திருவாளர் கொடுமுடி சண்முகம், ஷா சண்முகம். கொடுமுடி ஷா சண்முகம் அவர்கள் ஒரு பொதுப்பணி பொறியாளர். அப்படிப்பட்டவர் தான் எங்களுக்கு வந்து பயிற்சி அளித்தார். அவர் இந்த தமிழ்நாடு தொல்லியல் துறை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டிலே கோயம்புத்தூரில் நடந்த அவர் கோடை பயிற்சியிலே பயிற்சி பயிற்சி பெற்றவர். அவர் தான் எனது குரு அப்படின்னு சொல்லிக்கொள்வதில் நான் மற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இதோடு அல்லாமல் தொல்லியல் துறை சார்ந்த அநேகர், தமிழ் நாட்டு தொல்லியல் துறை சார்ந்தவர்கள், இந்திய தொல்லியல் பரப்பாய்வுத்துறை சேர்ந்தவர்கள், அவர்களோடெல்லாம் ஊடாடி நாங்கள் கருத்தரங்கள் பல அறுபதுக்கும் மேற்பட்ட கருத்தரங்களை நாங்கள் கலந்து கொண்டு இணையவராக நானும் என் துணைவியாரும் இணையவராக நாங்கள் ப பணியாற்றி இன்றளவும் இன்றளவும் களப்பணி செய்து கொண்டிருக்கோம்.
அதுதான் எங்களுக்கு உரிய அறிமுகம், எங்களது அறிமுகம். என்னை விட ஒரு ஆண்டு முதிய மூத்தவர் என் கல்வெட்டு பயிற்சியில் என்னுடைய இணையர் துணைவி அவர்கள் என்று சொல்லிக்கொள்வது மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். பல்வேறு மாவட்டங்களில் நாங்கள் களப்பணி செய்து அரிய கண்டுபிடிப்புகள் அப்படின்ற முறையில் பார்க்கின்ற போது சிலம்பு வீரனுக்கு தமிழகத்தில் இதுவரையிலும் எங்கேயும் வந்து கல்வெட்டு சான்று கிடைச்சதா இல்லை. ஒன்றே ஒன்று தாமல்ல கிடைச்சிருக்கு, அதுவும் மறைக்கப்பட்டு விட்டது. எத்தனையோ ஆய்வறிஞர்கள் அங்கே இந்த களத்திற்கு சென்று போய் பார்க்கின்ற போது அந்த சிலை இல்லை. நிலத்தை சமன் செய்கின்ற போது அது மண்ணுக்கு அடியில் போய் சென்று விட்டது. அதில் மகேந்திரவர்மனுடைய காலத்தை எழுத்து பொறிப்பு இருக்குது. அதுதான் அது காவிரியாறு மகன் படுவன் என்ற சொல் இருக்கிறது. யாருடைய மகன் அந்த சிலம்பு வீரன், அவன் பேர் என்ன, அவ்வளவுதான் செய்தி, அதுக்கு மேல இல்லை. இது மாதிரி தனிச்சிற்பங்கள்ல ஏராளமான தனிச்சிற்பங்கள்ல நாங்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தனி தனிச்சிற்பங்கள்ல இது மாதிரி எழுத்து பொறிப்புகளை நாங்கள் கண்டெடுத்திருக்கிறோம் என்று சொன்னால் அது மிகையாகாது. அடுத்ததாக நாம வந்து கோயில்ல மாடங்கள்ல வந்து சில சிற்பங்களுக்கு கீழே என்ன சிற்பம் என்று எழுதப்பட்டிருக்கோம் அல்லது யார் செய்தது என்று எழுதப்பட்டிருக்கோம். சிற்பங்கள் பெரும்பாலும் கல்வெட்டு என்னை எதை குறிக்கிறது என்றால் அந்த சிற்பத்தை செய்தவர் யார், செய்து சேவித்தவர்கள் யார் அப்படின்னு சொல்லுது சில சிற்பங்கள். ஆகவே இப்படிப்பட்ட சிற்பங்களை எடுப்பித்தது யார், எழுந்தருளச் செய்தது யார், இப்படி என்ற செய்திகள் எல்லாம் நாம நிறைய கல்வெட்டு வாயிலாக தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், முப்பத்தி எட்டாயிரம் கோயில்களுக்கு மேலே இருக்கு அப்படின்னு. கோயில்கள் தான் நமக்கு முக்கியமான இடங்கள். ஆனா இதை தவிர்த்து தான் நாங்கள் வந்து கண்டெடுக்கப்பட்ட தனிச்சிற்பங்கள். அப்போ அந்த தனிச்சிற்பங்களும் கோயில் இருந்திருக்கும். அது மண்ணால் கட்டப்பட்டிருக்கலாம், செங்கல்லால் கட்டப்பட்டிருக்கலாம், மரத்தால் கட்டப்பட்டிருக்கலாம். இப்படியெல்லாம் கட்டப்பட்ட அந்த கோயில்கள் சிதைந்து போய் சிதிலமுற்று அதன் சிற்பங்கள் மட்டும் தனித்தனியாக அங்கே காட்சியளிக்கின்றன. இப்படி காட்சியளிக்கக்கூடிய சிற்பங்கள் எதிலெல்லாம் நாங்கள் எழுத்து பொறிப்புள்ள சிற்பங்களை கண்டெடுத்திருக்கோன்னு சொன்னா, விநாயகர் முதல்ல. நம்ம வாதாபியை இது படையெடுத்து இரண்டாம் நரசிம்மவர்மன் சாரி முதலாம் நரசிம்மவர்மன் பரஞ்சோதியை அனுப்பி வாதாபியை வென்று அங்கிருந்தான் விநாயகர் வழிபா விநாயகர்களை கொண்டு வந்து திருச்சாங்கிட்ட திருச்செங்காட்டன் குடியிலும் காஞ்சிபுரத்திலையும் மூன்று சிற்பங்கள் கொண்டு வந்து விநாயகர் சிற்பத்தை வைத்து வாதாபி கணபதி ஜெயம் பதே பதே அப்படின்ற சொல்லாக்கத்தின் போதுதான் நமக்கு விநாயகர் வழிபாடு வந்ததுன்னு சொல்றோம். ஆனா நமக்கு பிள்ளையார்பட்டி விநாயகர் கிபி ஆறாம் நூற்றாண்டு என்று சொல்ல அறிஞர்களால் சொல்லப்பட்ட விநாயகர் சிற்பம் நமக்கு வந்து பிள்ளையார்பட்டியில கிடைச்சிருக்கு, குடைவரை கோயில்ல. அதற்கடுத்து எழுத்து பொறிப்புடன் கிடப்பது ஆலகிராமத்துல கண்டெடுத்திருக்கோம்.
அந்த ஆலகிராமத்து சிற்பம் இங்கே இடம்பெற்றிருக்கிறது. இப்படி எழுத்து பொறிப்புள்ள சிற்பம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஆலகிராமத்தில் கண்டெடுத்து இது கிபி நாலாம் நூற்று ஐந்தாம் நூற்றாண்டு என்று சொல்லப்படுகிறது. பிரமிரை பன்னூறு சேவகர் மகன் கிழார் கோன் கொடுப்பித்தது. இடையில சில வார்த்தைகள் விட்டு போயிருக்கு, சிதைந்து போயிருந்தனால படிக்க வரல. இப்படிப்பட்ட ஒரு சிற்பம் தான் முதல் சிற்பம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனா நம்முடைய சில அறிஞர்கள், வரலாற்று அறிஞர்கள், இவருக்கு பூணூல் இருக்குது, முப்புரி நூல் அணிந்திருக்காரு, இது வந்து பிள்ளையார்பட்டி பிள்ளையாரோட பிற்காலத்தது அப்படின்ற சில கருத்துக்கள் நிலவுகின்றன. இது ஆய்வறிஞர்கள் இங்கே இருப்பவர்கள் இதை மேலும் ஆய்வு செய்து மீளாய்வு செய்து அதற்கு உரிய காலத்தை எங்களுக்கு கணக்கிட்டு தருவார்களால் தமிழகத்தில் படிக்கக்கூடிய அத்தனை மாணவர்கள் பிற்காலத்தில் வரக்கூடியவர்களோ தற்காலத்தில் இருக்கிறவர்களோ அறிந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் வசதிகள் ஏற்படுத்தி கொடுப்பீர்கள். ஆனால் அவர்களுக்கு நன்றி கடப்பாடு உள்ளவனாக நான் இருப்பேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது நம்ம பார்க்கின்ற போது தொண்டை மண்டலத்தில் கோழி நினைவு கற்கள். அதே தொண்டை மண்டலத்தில் நினைவு கற்கள் நாம மூணு இருக்குது, இன்னொன்று யாருக்கும் எதுவும் தெரியாது எங்க இருக்குதுன்னு. அதை நாங்கள் வெளிப்படுத்தலாமா படித்திருக்கோம், அது வந்து ஆவணத்தில் பதிவாயிருக்கு. அது எத்தனை பேர் படிச்சு தெரிஞ்சிருக்கான்னு தெரியல. அந்த விநாயகர் அந்த சேவல் சேவல் வெற்றி பெற்ற பிறகு சேவலுக்கு உரியவன் அதுக்கு வெண்சாமரம் வீசி கும்ப மரியாதையுடன் அழைத்து வருவது போல காட்சி இருக்கும் படுத்தப்பட்டுள்ள சிற்பம், புடைப்பு சிற்பம். அது வந்து நமக்கு கிடைச்சதா திருக்கோயிலூர் செல்ல ஆவியூர் என்ற இடத்துல கிடைச்சது. இன்னைக்கும் அது அரச மரத்தடியில் இருக்கு. அதை இப்ப பின்னாடி வரவங்களும் அதை வந்து நான் தான் கண்டுபிடிச்சேன்னு போட்டு வரக்கூடிய செய்திகளும் இருக்கு, ஏராளமான செய்திகள். இப்ப அந்த செய்திகள் அதுல எங்க இருக்குது எழுத்துன்னா, பின்பக்கத்துல முதலாம் பராந்தக சோழனுடைய ஆட்சி ஆண்டு இருந்து ஆட்சி ஆண்டு கூட எத்தனையாவது ஆண்டுன்னு சொல்ல அதோட நிற்கிறது. ஸ்வசந்தரி கோப்பரகேஷ் மதுரை கொண்ட கோப்பரகேஷ் பன்மர்க்கை ஆண்டு, அவ்வளவுதான், அதுக்கு மேல இல்லை. அப்படி வெண்சாமரம் வீசி தன்னுடைய வெற்றி பெற்ற சேவலை அழைத்து வரக்கூடிய அளவுக்கு அந்த காலத்தால் தமிழர்கள் தம் கோழி சண்டையை ரசித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அது கோழி சண்டை என்பது ஒரு பொழுதுபோக்காகவும் இருந்திருக்கிறது என்பதை நாம் அதன் மூலம் அறியலாம். இப்போது இங்கே காட்டப்பட்டிருக்கின்ற இந்த சேவல் இரண்டும் சேவல் என்று அந்த காலத்துல சங்க காலத்துல சொல்வது இல்லை. ஆண் பெண் சேவல், பெண் கோழி, சேவல் கோழி இருந்ததெல்லாம் சொல்றது இல்லை. பொது பெயர் கோழி தான். சங்க இலக்கியங்கள் சொல்வது, நான் சொல்லல. சங்க இலக்கியங்கள்ல கோழி என்று பொது பெயரிலே சேவலுக்கும் பெட்டை கோழிக்கும் அழைக்கப்படுகிறது. அப்படி அழைக்கப்பட்ட கோழி தான் இந்த கோழி கல்வெட்டு. முதல் ரெண்டாவது இருக்கக்கூடிய கோழியை வந்து அடுத்து கீழே கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய கோழி எனக்கு முன் நான் தொண்ணூத்தி ரெண்டுல கண்டுபிடிச்சேன். எண்பத்தி ரெண்டு எண்பதிலிருந்து எண்பத்தி ரெண்டுக்குள்ள திருவாளர் தாமரை கண்ணன், அச்சரப்பாக்கத்தை சேர்ந்த தாமரை கண்ணன் அவர்களால் கண்டறியப்பட்டது என்பதை நான் சொல்லிக்கொள்ள அவருக்கு எங்களுக்கு வழிகாட்டியதனால் அவருக்கு நன்றி பாராட்டி அவர் கண்டுபிடித்த கோயிலை என்ன செய்திருக்குன்னா கீச்சேரி கோழி பொட்டு கொற்றி, அதுக்கு அந்த கோழியினுடைய பெயர் பொட்டு.
நான் வந்து என்னுடைய கருத்தை என்ன சொல்லணும்னா, ஒரே ஒரு சின்ன மாற்றம். பொட்டு என்பது கோழியினுடைய இரண்டு கணங்களுக்கு மனிதனுக்கு இருப்பது போல கோழிக்கு உண்டு. அந்த இடத்துல அடிச்சா அந்த கோழி இறந்து போகும். காலையில் ஆறு மணிக்கு நானும் என்னுடைய துணைவியாரும் இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு அரசாபுரம் பகுதிக்கு சென்றோம். நேமூர்ல இருந்து அரசாபுரம் ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் தான். அங்கே செல்கின்ற போது அந்த பதினெட்டு கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள மலையை எல்லாம் சுற்றி பார்த்து வந்தால் எங்களுக்கு ஏழு கன்னிமார் சிலை தான், பிற்காலத்து சிலைகள் தான் கிடைச்சது எங்க ஆய்வில். அதன் பிறகு ஓய்வாக சிறு நேரம் ஓய்வு எடுக்கலாம் என்று எழுத்துக்கள் மறைகின்ற நேரம், சூரியன் அமர்கின்ற நேரத்தில் அந்த ஊர் அரசாபுரத்தினுடைய ஊர் மையத்தில் உள்ள விநாயகர் கோயிலில் உட்கார்ந்தோம். விநாயகர் கோயிலுக்கு முன்னாடி ஒரு மண்டபம், கருவறை மண்டபம் தான், வேற எதுவும் கிடையாது, சிறிய கோயில் தெருவில். அந்த தூண்ல, அதுக்கு சனி மூலை தூண்ல வந்து ஒரு பலகைக்கல் சாத்தி வைக்கப்பட்டிருந்தது. அந்த கல்லில் வந்து நாங்கள் வந்து தடவி தடவி பார்த்தோம், ஒன்றும் தெரியல அந்த நேரத்தில். அதன் பிறகு காடை விளக்கு, மண்ணெண்ணெயில் எரியக்கூடிய விளக்கை ஒன்று எடுத்து வர சொல்லி அதை பார்க்கும்போது எங்களுக்கு அப்போ மயில் மாதிரி தெரிஞ்சது, கோழி மாதிரி தெரியல, மயில் மாதிரி தெரியுது. சரி, எஸ்தாம்பேஜ் போடுன்னு சொல்லிட்டு போட்டோம். அந்த நேரத்துலேயே போட்டு பார்க்கும்போது ஒரு பகுதி மட்டும் வால் மட்டும் தெரிஞ்சது, மயில் தான் அப்போ கன்ஃபார்ம் பண்ணி இது ஏதோ ஒன்று இருக்குது, எழுத்து இருக்குது, காலையில் வரும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். மறுபடியும் அடுத்த நாள் வந்து ஆய்வு பண்ணி எடுத்த பிறகுதான் இது ஒரு சேவல் கோழி, கோழிக்கு எடுக்கப்பட்ட நாட்கள். இதுதான் முகையூறு மேற்சேரிக்கு ஆடி கருகிய கோழி என்று இந்த வாசகம் அதில் இருக்கு. இதில் வந்து முகையூறு என்பது இன்றும் விழுப்புரம் மாவட்டத்தில் திருக்கோயில் செல்லுகின்ற வழியில ஒரு இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டர்ல, விழுப்புரத்திலிருந்து இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டர்ல முகையூர் இருக்குது. அந்த முகையூர் என்ற ஊருக்கு ஆடிய கோழியா இது. ஏன் அங்க ஆடிய கோழி இங்கேயா வந்து இடம்பெற்றது அப்படின்னு இதெல்லாம் ஒரு ஆய்வு நோக்கோட போக வேண்டியது. ஆக முகையூர் மேற்சேரிக்கு, அதுவும் மேற்சேரிக்கு அந்த காலத்துலலாம், சங்க காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஊருன்னு இருந்தால் அதுக்கு மேற்கால ஒரு சேரி அல்லது கிழக்கால ஒரு சேரி, இப்படி ரெண்டு சேரிகள் இருப்பது உண்டு. இந்த திசையை ஒட்டி தான் நம்ம சிந்துச்சமவெளி நாகரிகத்தில் பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களும் ஐயா நம்ம ஐயாவும் இப்போ சொன்னார்கள்ல, திசைகளை கொண்டு ஊர் பெயர்கள் அமைந்திருக்கிறது அப்படின்னு திக்கு. இதை வச்சுக்கிட்டு சங்க காலத்து ஊர் பெயர்களை அங்க இருக்கிற சிந்து சமவெளியில் இருக்கிற ஊர்கள் பெயர்கள்லாம் ஆய்வு செய்யறாங்க, இப்போ செய்துட்டு இருக்காங்க. அது கருத்தாகவும் வந்துட்டு மிளிர்கிறது, அதற்கான தடயங்கள் கிடைச்சிருக்கு. அதனால இப்படி உறுதிப்பட மேற்சேரிக்காக இந்த கோழி அந்த ஊருடைய தன்மானத்தை காப்பதற்காக இது வேறு ஒரு கோழியுடன் சண்டையிட்டு இது ஆடினா வெற்றி பெற்றது. ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைவோமே என்று பாரதி பாடிய பாடலுக்கு ஏற்ப இதில் ஆடிய கோழி வெற்றி பெற்ற கோழி என்பது பொருள். அது அதன் பிறகு சில காலம் வாழ்ந்து இறந்து போயிருக்கும். அதுக்காக அதன் நினைவாக வெட்டப்பட்டது. கருக்கிய அல்ல செதுக்கியன்னு சொல்லலாம். கருகியன்னா செத்து போன, அதுக்காகவும் நினைவாக எடுக்கப்பட்ட கோழிக்கல்லாக இருக்கும். இந்த எங்களால் கண்டறியப்பட்டது. இப்படி இத்தனை வரலாறு அதுக்கு இருக்கு. இதை பற்றி நம்ம சொல்லணும், நீண்டி நீட்டி சொல்லணும்னா மணிக்கணக்கில் சொல்லிட்டு போகலாம். அடுத்து இது பாரு, இதுதான் சொன்னது தாமல் அப்படின்ற இடத்துல காவிரியாறு மகன் படுவன் சொன்னோம் இல்லையா, அதுதான் இதுல. இதுல அந்த காவிரியாறு மகன் படுவன்றது அதுல சில தமிழ் மாறக்கூடிய நம்ம இவர் மகேந்திர போத்தரையருக்கு மருத்துவனார் தேவகுலம் அப்படின்னு வரக்கூடியது தமிழ் கல்வெட்டு. அதே மாதிரி வள்ளத்துல இன்னொரு கல்வெட்டு இருக்குது, தமிழ் கல்வெட்டு. மகேந்திரனுடைய காலத்துல இருந்து தமிழுக்கு வட்டெழுத்திலிருந்து தமிழுக்காக டிரான்ஸ்மிஷன் பீரியடு கல்வெட்டுகள் நமக்கு கிடைக்குது. ஒன்றிலிருந்து மற்றொன்றுக்கு மாறுகின்ற நிலையிலே விழுப்புரம் மாவட்டத்தில் ஏராளமாக கிடைக்குது, அதுவும் குறிப்பா. ஆகவே அந்த காவிரியாறு மகன் படுவன் சிலம்பு வீரனுக்கு அது ஒரு நடுகள் தான் கிடைச்சிருக்கு, அதுவும் இப்போ மறைக்கப்பட்டு விட்டது. நம்ம கிட்ட இருக்க ஆதாரம் இதான். அடுத்ததாக நம்ம பார்க்கின்றது தொண்டை மண்டலத்தில் வட்டெழுத்துடன் கூடிய கொற்றவை சிற்பம். இந்த கொற்றவை சிற்பம் செவலப்பிறை என்ற ஊரிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட இந்த கொற்றவை சிற்பத்தில் நமக்கு வந்து இதுல வருது வெண்குன்றத்து நம்பியேட்டு, அந்த பகுதி நம்பியேடு என்ற பகுதி இதில் குறிப்பிடப்படுகிறது. அதுக்கு சில இடங்களில் எழுத்துக்கள் ஆறு ஆறு செய்வித்தாறு கடைசியா முடியுது. இப்படி வெட்டெடுத்து பொறிக்கப்பட்ட கொற்றவை சிற்பங்கள் கடந்த ஆண்டு மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் நான்கு நடுக்கற்கள் வட்டு எழுத்து கிரந்த எழுத்து அடுத்து வந்து கிரந்த எழுத்துடன் கூடிய நாலு கொற்றவை சிற்பங்கள் கிடைச்சிருக்கு. இப்போது இருக்கிறது அயன் குஞ்சரம் ஐயாபா நம்ம நடுக்கல் நாயகர் அவர்கள் வெளியிட்ட நடுக்கல் புத்தகத்தில், கிருஷ்ணமூர்த்தி வெளியிட்ட நடுக்கல் புத்தகத்தில் இந்த சிலை இடம்பெற்றிருக்கு. இந்த சிலையை வந்து நாங்கள் திருக்கோயிலூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய இடத்துல தான் கண்டுபிடிச்சோம். அயன் குஞ்சரம், அதாவது இளவரசனார் கோட்டைக்கு முன்னாடி வடக்கு பக்கம், அந்த பக்கம் அது குஞ்சரம் என்றுதான் சோழர்கள் காலத்தில் இடம்பெற்றிருக்குது. அதன் பிறகு இப்போ பிற்காலத்தில் அயன் குஞ்சரம் குஞ்சரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று பிரிவாக பிரிஞ்சிருக்கு அந்த ஊர். அந்த ஊரில் கிபி எட்டாம் நூற்றாண்டு பரமேஸ்வரவர்மனுடைய காலத்துக்கு செய்யப்பட்டது. இது கோவிசய பரமேஸ்வர பரமர்க்கை ஆண்டு ஏழாவது திருக்குன்றத்து சேந்தன் கோடன் செய்வித்தது. சேந்தன் என்பவனும் கோடன் என்பவனும் இரண்டு பேர். இதே மாதிரி இன்னொரு கல்வெட்டுலையும் வருது கொற்றவை சிற்பத்திலே, அது நான் வந்து பிறகு அது வரும்போது சொல்கிறேன். செய்தது ஈஸ்வர பெருமக்களும் இளமக்களும் மேறு ஓட்டு அவர்கள் சேவித்தார்கள் என்ற ஒரு செய்தியை இந்த கல்வெட்டு இந்த கொற்றவை சிற்பம் சொல்கிறது. இது இருக்கிற கொற்றவை சிற்பத்தில் இதுவும் அதுவும் தான் உயரமானது. டி குன்னத்தூரில் கண்டெடுக்கப்பட்டதும் இங்கே அயன் குஞ்சரத்தில் கண்டெடுக்கப்பட்டதும் மிக உயரமான சிற்பங்கள், அளவில் உயரவை தமிழகத்தில் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக சிக்காடு, நாங்கள் முதல்ல முதல்ல எழுத்து பொறிப்புள்ள கொற்றவை சிற்பம் கண்டுபிடிச்சி இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வலது பக்கத்துல வால் ஏந்திக்கிறதுக்கு கீழே பாருங்க, எழுத்து பொறிப்பு தெரியும். அந்த தலை அறிஞ்சிருக்க மனுஷனுக்கு பக்கத்துல பாருங்க, அடியாருக்கு பக்கத்துல தெரிஞ்சீங்கன்னா இதுல ஸ்ரீ ஒண்ணு இல்லை, ஸ்ரீ நந்திப்பெருமன் அவ்வளவுதான் இருக்குது. மூன்றாம் நந்திப்பெருமனுடைய காலத்துல இது வெட்டப்பட்டிருக்கின்றது எங்களுடைய கருத்து. ஆகவே இந்த இதுதான் முதல் முதல்ல நாங்கள் கண்டுபிடிச்சது. இதற்கு அடுத்தாற் போல பார்க்கின்ற போது ஒரு ஏரி தூம்பு கல்வெட்டை ஒரு கொற்றவை சிலையில பதிச்சிருக்காங்க. இந்த பதிப்பை பார்க்கின்ற போது நீங்க முதல் இரண்டு மூன்று வரிகளும் வந்து எழுத்துக்கள் காணப்படலை, சிதைந்து போயிருக்கு. அதுக்கு அடுத்தாற் போல் நம்ம பார்க்கின்ற போது இது இளம் மக்கள் நிறுத்தியது அப்படின்றது. அது இளம் வீரர்கள், அதாவது இளமக்கள் பெருமக்கள் அப்படின்னு எல்லாம் கல்வெட்டில் வருது. நமக்கு நிறைய அந்த செய்திகளை சொல்லுகின்ற போது இரண்டு வகையான குழுக்கள் இருந்தது அப்படின்றதெல்லாம் நம்ம ஐயா நிறைய சொல்லியிருக்கார், பூங்குன்றன் ஐயா. அப்படி பார்க்கும்போது இந்த இளமக்கள் இந்த கொற்றவை சிற்பத்தை நிறுத்தியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா வலது பக்கம் பார்த்தீங்கன்னா மேற்பகுதி உடைந்திருக்கு. இது எஸ்ஆலத்தில் இருக்கு. எஸ்ஆலத்தில் அங்கேயே ஒரு ஐயனார் சிலையும் அருமையான ஐயனார் சிலை இருக்குது. ஆனால் எழுத்து பொறிப்பு இல்லை அதில். ஆகவே இதற்கு அடுத்தாற் போல் நாம் பார்க்கிறது முகத்தை சிதைச்சிட்டாங்க. விழுப்புரத்தை ஒட்டி ஒரு பகுதியாக திரும்ப மாதிரி மங்கலம் என்ற ஒரு ஊரில் இந்த கொற்றவை சிற்பம் இருக்குது. இந்த கொற்றவை சிற்பம் வந்து முகத்தை நல்லா சிதைச்சிட்டாங்க, கல்லில் குத்தி குத்தி முகமே தெரியாது. இப்போ இருக்கிற நிலை அதுதான் பழைய நிலை. இப்போ வந்து சிமெண்ட் பூச்சி அதை முகத்தை வச்சு அழகாக வழிபட்டுட்டு கொண்டிருக்காங்க. இப்போ அதில் வந்து எழுத்து பொறிப்பு இருப்பாருங்க. கற்புழி கற்புள் இரு மக்கள் தீச்சாத்தன் சேவித்தது. இதான் ரெண்டு பேரும் சேவி சேவித்ததான்னு சொல்லுது. இந்த கல்வெட்டில் வந்து சேவித்ததுன்னு வந்தது, அப்புறம் சேவித்ததுன்னு வருது பாருங்க. இவன் அவங்க வணங்கிய இந்த கொற்றவை சிலை. தீ என்பவனும் சாத்தன் என்பவனும் இரு மக்கள். இரு மக்கள் முதல்லயே சொல்லிடுறான் ரெண்டு பேர். அவங்க எந்த ஊரை சொன்னா கற்பூர், கற்பூர் அப்படின்னு ஊர். அந்த ஈ இகரத்தோட சேர்த்து நமக்கு இரு மக்கள் என்று நம்ம பிரித்து எடுத்துக்கொள்வதற்கு ஏற்ப தமிழ் இலக்கண முறைப்படி பிரித்து எடுத்துக்கொள்வதற்கு ஏற்ப அந்த கல்வெட்டு அமைஞ்சது. இந்த கம்பூர்ல வந்து இதை வந்து நம்ம கண்டுபிடிச்சல, ரமேஷ் அப்படின்னு கண்டுபிடிச்சுக்கிறது, விழுப்புரத்தை சேர்ந்தவர் தான். அவர்கள் வந்து கண்டுபிடிச்சி இந்த ஒன்பதாம் நூற்றாண்டு கல்வெட்டுல என்ன இருக்குன்னு பாருங்க. மாறி செய்வித்த படிமம். படிமம் என்றாலே நம்ம உலோகத்தால் செய்யக்கூடிய அத்தனை இறை உருவங்களுக்கு தான் படிமம்னு சொல்றோம் இல்லையா? ஆனா இதுல வந்து கல்லு கல்லுல செதுக்கப்பட்டதுக்கும் கூட படிமம்னு வரக்கூடியது இந்த பகுதியில் கிடைக்குது. இது ஒரு ஐயனார்லையும் கிடைக்குது இதே மாதிரி. அதனால இந்த கல்லில் செய்த இந்த மாறி செய்வித்த படிமம்ன்றது. அடுத்து இது வந்து இதுவும் நமக்கு வந்து பெரிய நெசலூர்ன்றது வேப்பூர் வட்டம், கடலூர் மாவட்டம் இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய செய்தி கிடைக்குது நமக்கு. ஸ்ரீ முக்குல மலையமான். மலையமான் என்ற வார்த்தை இந்த இந்த கொற்றவை சிற்பத்தில் வர்றது விசேஷமானது. முக்குல மலையமான் சாத்தன் ஸ்ரீ அப்படின்ற ஒரு சாத்தன் என்பவளால் அவனால் செய்யப்பட்ட இந்த முக்குள மலையமான் குலத்தைச் சேர்ந்த ஸ்ரீ சாத்தன் என்பவனால் இந்த சிற்பம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாம தெரிந்து கொள்வதற்கான கல்வெட்டு செய்தி, கல்வெட்டு பாடம் இதில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக நம்ம முருகன், நம்ம முருகன் அங்கே இருக்காரு, இங்கே வந்திருக்காரு பாருங்க. அலங்காரம் செய்த பிறகு முருகன் எப்படி இருக்காரு பாருங்க. இது கல்வெட்டு வந்து பெரும்பாலும் நம்ம பதிவு பண்றது தலைக்கு மேல் பீடம், அவர் நிற்கக்கூடிய இடத்துக்கு கீழ், அல்லது வலது இடது பக்கங்களில் கல்வெட்டு வரும். ஆனா இதுல கல்வெட்டு பொறிக்கப்பட்டிருக்க இடமே வித்தியாசமா இருக்கும். கக்கங்களில் வெட்டப்பட்டிருக்கிறது. கல்வெட்டு கக்கங்களில் வெட்டிருப்பது பதிவு செய்ய முடியல. பார்த்தீங்கன்னா தெரியும், இதுல தெரியும், ஒரிஜினல்ல பார்த்தீங்கன்னா தெரியும். நக்கன் கொற்றி கொட்டு வித்தது. இதுல நா என்ற எழுத்து இருக்குது, இன்னுன்ற எழுத்து இருக்குது, இடையில இருக்க இக்கு கா தெரியல. அதுல நம்ம கொண்டு கூட்டி தான் சொல்ல முடியும். சிவனை வணங்கக்கூடியவர்கள் நக்கன் என்று பெயர் வைத்துக் கொள்வார்கள். அதனால அது மாதிரி சிவன் வழி வந்தவர்கள் தான் இந்த நக்கன் என்பவன் உடைய மனைவி கொற்றி கொட்டுவித்தது. கொற்றன் பெண்பால் கொற்றி. அதனால இதுல வந்து ஒரு பெண்மணி இந்த சிற்பம் செய்வதற்கான பொருள் உதவி செய்திருக்க வேண்டும் என்பதை இந்த கல்வெட்டு செய்தியின் மூலம் அறியலாம். அடுத்ததாக நம்ம பார்க்கிறது, இது நாங்கள் கண்டறிந்ததில்லை, இது திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த ரவிக்குமார் அவர்களால் கண்டறியப்பட்ட ஐயனார் சிற்பம். இந்த ஐயனார் சிற்பம் சின்னாரிப்பட்டி திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடியது. இதுக்கு பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்தது. நரசிங்க பல்லவரையன் ஏறின போது கோனேன் வேட்கோன். வேட்கோன்றது நமக்கு வேட்கோன்றது யாருன்னு நமக்கு நல்லாவே தெரியும். குயவர்களுக்கு வேட்கோ என்று சொல்லுவோம். அதை சோழர்களுடைய அரசர்கள்ல வந்து அரசர்களே வந்து இன்னார் இறந்திருக்காரு, அவருக்காக ஒரு பெரிய தாழி செய்து கொடு அப்படின்னு வேட்கோ கிட்ட கேட்டுக்குவாங்க. அது மாதிரி செய்தியெல்லாம் நம்ம நம்ம இலக்கியங்களில் படிச்சிருக்கோம். அதே மாதிரி ஒரு அரசன் எப்படி இருக்க வேண்டும் என்றால், எப்படி ஆட்சி செய்ய வேண்டும் என்றால், அவன் குயவன் வனையும் பானையை எவ்வாறு அந்த திரிகையில் சக்கரத்திலிருந்து எடுத்து வைக்கின்றானோ அதுபோல மக்களிடத்திலே அவன் அரசன் வீற்றிருக்க வேண்டும், அரசன் அரசோற்ற வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. குயவன் ஒரு குயவர்கள் செய்யக்கூடிய வேலை மற்றவர்கள் செய்ய மாட்டாங்க. இப்போ எல்லாம் வந்து நிறைய பேர் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, நான் அதை சொல்ல முடியாது. அதனால அந்த குயவன் லாவகமாக திரிகையில் மனைந்த பானையை பச்சை மண் அப்படியே கொஞ்சம் அழுத்தி பிடிச்சா நசுங்கிடும், அது உரிமையாக போயிடும். மறுபடியும் அதை மண்ணாக்கி மறுபடியும் சக்கரத்தில் வச்சு தான் செய்யணும். அதை எப்படி லாவகமாக எடுக்கின்றானோ அத்தனை அளவுக்கு அரசன் மக்களிடத்தில் ஆட்சி செலுத்த வேண்டும் என்ற ஒரு கருத்தினை இது சங்க இலக்கியங்கள் நமக்கு வெளித்து பிடித்திருக்கின்றன என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக நம்ம பார்க்கிறது ஒரு நந்தி. நந்தியின் பின்புறத்துல அந்த புட்டம் புட்டத்தில் இழுத்துருக்கு. இதுவும் அந்த ரவிக்குமார் ஐயா திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த வரலாற்று ஆய்வு நிலையத்தினுடைய தலைவர் அவர் கண்டுபிடிக்கிறது. ஸ்ரீ பெரும்பாலக்குறிச்சியில் இருக்கும் பிராமணன் தேவநக்கனான காமிண்டன் நேன் காமிண்டன் காமிண்டன் என்பது வன்னியரை குறிக்கின்ற ஒரு செய்திகளை நம்ம திருவாளர் நடன காசிநாத ஐயா, நமது சா சரித்திர சம சா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள்லாம் காமிண்டனுக்கு கவுண்டர் அது தான் வந்திருக்கணும், அது வன்னியரை குறிக்கக்கூடியது கவுண்டர்ன்றது அப்படின்றதெல்லாம் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்காங்க. இது மாதிரி செய்திகள் எல்லாம் இந்த கல்வெட்டுகள் நமக்கு தெரிகிறது. இது பார்த்தீங்கன்னா இது திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த திருவண்ணாமலை வரலாற்று ஆய்வு நடுவத்தை சேர்ந்தவர்கள் தான் இதை கண்டறிந்தார்கள். நீலகண்டராயன் சோஸ்தஸ்ரீ புத்தன் புவன திவாகரன் பேர் இவன இவனால் பேரிட்டான், இவானை பேரிட்டான். ஆணை ஆணை உருவம் இருக்குது அதில், அந்த ஆணைக்கு பேர் வச்சிருக்காங்க. இது ஒரு புது செய்தி நமக்கு கிடைச்சிருக்கிறது இல்லை. இது வந்து மூத்த தேவியில எழுத்து பதிப்புள்ள மூத்த தேவி மூன்று இடங்கள்ல கண்டெடுத்திருக்காங்க. ஒன்று என்னால் கண்டுபிடிக்கப்பட்டது, இன்னொன்று திருவாளர் புதுக்கோட்டை கரு ராஜேந்திரன் அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது ஒன்று நெய்வேலி நேமேலி அப்படின்ற ஊர்ல இருந்து. அதுக்கடுத்தது நமது அரிதாரிமங்கலம் திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த நடுவத்தைச் சேர்ந்தவர்கள் கண்டறித்திருக்கார் அரிதாரிமங்கலத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்தில். இது வந்து கண்டெடுக்கப்பட்டது ஜம்பை. ஜம்பை வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஊர் என்பது தெரியும். நம்ம சத்தியபுத்து அதிகமான நெடுமானஞ்சி தப்பாளி என்ற கல்வெட்டு இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல அந்த ஊர்ல வயல்வெளியில கன்னரதேவன் கல்வெட்டு ஒரு பாறையில் இருக்கு. அதுக்கு பக்கத்துல தான் இந்த மூத்த தேவி வீட்டு இருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா வலது கார்னர்ல ஆச்சனேன் செய்வித்தது அப்படின்னு இருக்கும். ஸ்வஸ்தஸ்ரீ ஆச்சனேன் செய்வித்தது என்ற செய்தி அந்த கிளி, அதாவது அது வந்து காகம், காகத்துக்கு கீழே இருக்கிறது பாருங்க, ஸ்தம்பத்துக்கு பக்கத்துல அந்த இடத்துல இருக்கக்கூடிய கல்வெட்டு பகுதி காட்டப்பட்டிருக்கிறது. இதுதான் நான் சொன்னது புதுக்கோட்டை மாவட்டத்தில் இவரால் கண்டு கொடும்பாளூர் செட்டிகளை நிவச்ச கொச்சன் செய்வித்த கேட்டை கிளத்தியார். கேட்டை கிளத்தி அதாவது தவ்வைக்கு என்னென்ன பேர் இருக்கிறதுன்றது நமக்கு நிறைய தெரியும். நமக்கு வந்து அகராதிகள்லாம் நிகண்டுகள் எல்லாம் நமக்கு கிடைக்குது. இதை பார்த்தோமா, அதில் இதில் கேட்டை கிளத்தி என்றது நம்ம மூத்த மூத்த தேவியை குறிக்கக்கூடிய சொற்றொடர், வேறு பெயர் என்று நம்ம இதிலிருந்து அறிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு விநாயகனை, விநாயகரை பார்த்துருப்போம். நம்ம ஏற்கனவே ஆலகிராமத்து விநாயகரை பற்றி சொன்னோம். இது விநாயகனின்றது மதுராந்தகம் மாவட்டத்தில் இரும்பேடு என்ற இடத்துல கண்டறியப்பட்டது. இது ஏஎஸ்ஐயில் சென்னை விங்கில் வேலை செய்யக்கூடிய ராம ரமேஷ் என்பவரால் கண்டறியப்பட்டது என்பதை நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அன்னாருக்கு நன்றி. இப்படி பார்க்கின்ற போது அதில் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ சிவானந்தம் ஐயா அவர்கள் கோயம்புத்தூரில் வந்து ஒரு பயிலரங்கம் நடத்துகின்ற போது, பத்து நாள் பயிலரங்கம் நடத்துகின்ற போது நான் அந்த நேரத்துக்கு அங்கே போனேன். தற்செயலாக எனக்கு விஷயம் தெரியாது. தற்செயலாக போனால் அந்த நேரத்தில் இந்த லிங்கத்தடியில் இருக்கிற பிராமி எழுத்து, தமிழி என்ற எழுத்து இதில் பொறிக்கப்பட்டிருப்பதை அவர் குறிப்பிட்டிருந்தார்கள். அப்பொழுதுதான் நான் அதை பார்த்தேன். இது நெற்றம்பாக்கம் என்ற இடத்துல, மதுராந்தகம் பக்கம் நெற்றம்பாக்கம் என்ற இடத்துல இதில் வந்து சேனருமான் என்ற செய்தி. இது சேனருமான்னா மகன் என்றதெல்லாம் விளக்கத்தை இப்போ சிந்து சமவெளியில் பற்றி நிறைய இப்போ பூங்குன்றன் ஐயா சொன்னார்கள். அப்படி பார்க்கும்போது அந்த மான் என்பது இங்கே மகன், அந்த மகனால் செய்விக்கப்பட்ட லிங்கத்தடி. இந்த லிங்கத்தடி இருந்து வந்து நம்ம மூன்று பாகமாக பிரிக்கிறோம். முதல்ல வந்து இருக்கிறது பிரம்ம பாகம், அடுத்து விஷ்ணு பாகம், அதுக்கடுத்து உருளியா இருக்கிறது ருத்ர பாகம்னு சொல்கிறோம். இதில் வந்து நமக்கு வந்து அந்த பிரம்ம பாகத்தில் தான் அந்த எழுத்து வெட்டப்பட்டிருக்கிறது. ஒரு தாமரை மலரும் அது கீழே வெட்டப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம அறிந்து கொள்ளலாம். இது மாதிரி லிங்கத்தில் வந்து கோவளத்திலிருந்து கண்டெடுக்கப்பட்ட ஒரு ஆவுடையாரில் கல்வெட்டு காலாண்டுகள் வெளிவந்திருக்குது. ஆவுடையார்லையும் கல்வெட்டுகள் இருக்குது. நான் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன், இன்னும் வெளியே விடலை அதை. ஆனால் அது வந்து பழைய கல்வெட்டு வெட்டப்பட்ட மூலக்கல்லில் அதை செதுக்கி ஆவுடையாரா பண்ணியிருக்காங்க. அதனால அதில் இருக்கிற செய்தி வந்து முழுமை அடையாதனால அதை வெளியிடுவதற்கு கொஞ்சம் தயக்கத்திலேயே இருந்துட்டு இருக்கோம். அப்படி ஒன்று கண்டெடுத்திருக்கோம். இது வந்து ஐயனார் சிலைகளே நம்ம பார்த்த சிலைகளே கொஞ்சம் உயரமான சிலை. இந்த சிலை வந்து விக்கிரவாண்டி வருகின்ற போது செண்டியம்பாக்கம் என்ற இடத்துல ஒரு ராமானுஜம் என்பவருடைய நிலத்துல இன்னைக்கு மூன்று துன்றாக உடைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் எடுக்கும்போது வீரல் மட்டும் விட்டிருந்தது. இப்போ மூன்று துண்டுகளாக உடையப்பட்டு இருக்குது. இதில் வட்டெழுத்துல கோவிசைய கொற்ற அல்லது கொற்றி என்ற சொற்றொடர் மட்டும் இதில் காணப்படுகிறது. அடுத்தது நம்ம பார்க்கறது இது வந்து ஏழாம் நூற்றாண்டு சேர்ந்த ஆறு ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு ஐயனார் சிற்பம். இந்த ஐயனார் சிற்பம் தென்மங்கலம், விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் அரசூர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் தென்மங்கலம் என்ற ஊர் இருக்கு. அந்த தென்மங்கலத்தில் ஒரு ஐயனார் சிற்பம், காளி கோயில்னு சொல்லுவாங்க. அந்த காளி கோயிலில் கொற்றவை சிற்பம் இருக்குது. அடுத்து ஒரு மூத்த தேவி சிற்பம். மூன்று சிற்பங்களும் ஒரே சமகாலத்தில் செய்யப்பட்ட சிற்பங்கள். இதில் மட்டும் எழுத்து இருக்குது பீடத்தில். ஆனால் பீடத்தில் இப்போது அது மறைக்கப்பட்டு ஒரு சிமெண்ட் பூசி மறைச்சிட்டாங்க. அதனால நம்மகிட்ட இருக்க ஆதாரம் தவிர ஒன்றும் இல்லை. இதை நான் வந்து plaster of Paris plaster of பாரிஸ்ல இதை ஒத்தி வச்சிருக்கேன் அந்த எழுத்துக்களை. அது களிமண்லையும் செய்து நம்ம வந்து ஆப்போடி எழுத்து சுமேரியர்கள் சுட்டி எப்படி வச்சுருந்தாங்களோ அது மாதிரி ஐராவத மகாதேவன் அவர்களால் கொடுக்கப்பட்ட கருத்தின்படி நாங்கள் அது மாதிரி செய்து அதை வச்சுருக்கோம் அந்த எழுத்து பொறிப்பு. இப்பொழுது சிமெண்ட் போட்டு பிளாக் பண்ணிட்டாங்க, யாரும் போனாலும் பார்க்க முடியாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்காலர் சறுக்கினார் செய்வித்தது. பெரும்பாலும் இந்த ஐயனார் வழிபாடு செய்யக்கூடியவர்கள் நான் பிராமின் என்று சொல்லக்கூடிய பிராமணர்கள் என்று சொல்லக்கூடிய பெரும்பாலும் குயவர்கள் தான் இந்த ஐயனாருக்கு வழிபாடு செய்யக்கூடியவர்கள். ஐயனாருக்கு வந்த அந்த குதிரை யானை போன்ற நிபந்தம் பொருட்டு அளிக்கக்கூடிய வகைகளெல்லாம் செய்து கொடுக்குறவங்க அவங்க தான். அவங்களே பெரும்பாலும் இடங்கள்ல குயவர்களே தான் இதற்கு வழிபாடு செய்யக்கூடிய பூசாரிகளாக பணியாற்றி வருகிறார்கள் என்பதை இதன் மூலம் தெரிவிக்கலாம். இன்னும் ஏராளமாக இருக்கு, அது பேசுவதற்கு இப்பொழுது நமக்கு நேரம் க அது அமையினால் இதோட வந்து எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி கூறி, எங்களுடைய பழைய நண்பர்களை எல்லாம் தொல்லியல் துறையில் பணியாற்றிய அத்தனை நண்பர்கள் இங்கே வந்திருக்கின்றவர்களையும் நாங்கள் தொடர்பு கொள்வதும் கோயம்புத்தூரில் வந்திருக்கின்ற திருவாளர் ஜெகதீசன் ஐயாவெல்லாம் சந்திக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த மணியன் அவர்களுக்கும், திருவாளர் மணிவாசகம் பாமா, திருமதி madam Vasantha madam Vasanthi madam அவர்களுக்கும் நான் என்னோட உங்களுக்கு அனைவருக்கும் வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.